நிறைவாக வருவது ஆதிசங்கரரும் கணபதியும். ஆதிசங்கரர் திரு ஆனைக்கா க்ஷேத்திரம் வந்தார். திருச்சியில் காவிரி நதியருகே பஞ்சபூதத்தில் நீர்லிங்கமாக திகழும் ஜம்புலிங்கம் அங்கு இருந்தது. நாவல் மரம் ஸ்தல விருட்சம். அன்னையின் பெயர் அகிலாண்டேஸ்வரி. சிவனை பூஜிக்கும் கோலம். எனவே பங்குனி உத்திரத்தன்று சிவசக்தி கல்யாணம் இங்கே நடைபெறாது. நடுப்பகல் பூஜை அம்பாளே சிவனுக்கு செய்வதாக ஐதீகம் உள்ளதால் அந்த பூஜை தீபாராதனை செய்யும் குருக்கள் புடவை கட்டிக்கொண்டே செய்வார். காஞ்சி காமாட்சி உக்கிரமாக இருந்தாள் என்று உக்கிரத்தை தணிப்பதற்கு கர்ப்ப கிரகத்திலேயே கல்லாலேயே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்தார் ஆதிசங்கரர். அதே போன்று அகிலாண்டேஸ்வரி தேவியும் உக்கிரமாக இருந்தாளாம். அவளை வாராகி தேவி என்றும் கூறுவர். பன்றி முகம் அல்ல, வாராகி யந்திரம் சிலையின் கீழே பதித்திருக்க வேண்டும். வாராகி லலிதா தேவியின் சேனாதிபதி. வாராகி உக்கிரமானவள், அவளுடன் வாதாடாதே என்பர். அகிலாண்டேஸ்வரியின் உக்ரம் தணிக்க இரு காதுகளிலும் தாடகங்களாக ஆதிசங்கரர் சிவஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்தாராம். மேலும் அம்பாள் நேர்பார்வையில் பெரிய கணபதியையும் பிரதிஷ்டை செய்தாராம். சக்கர தாடகங்களையும் பெரிய கணபதியையும் இன்றும் நாம் கோவிலில் காணலாம். பிள்ளையாரை தன்னால் உருவாக்கப்பட்ட பிள்ளையை பார்க்க அம்பாளுக்கு குதூகலம் ஏற்படுகிறது. வரம் பல அருளும் தேவியானாள் என்று கூறுவர். அந்த சாந்த அகிலாண்டேஸ்வரி தேவி சுமங்கலி வடிவமாக கோவில் மண்டபம் வர ஒன்றும் அறியா பேதை ஊமை பிச்சைக்காரன் அவள் முகத்தை பார்த்து வியக்க அன்னை தன் தாம்பூல எச்சிலை அவன் வாயில் உமிழ்ந்தாள். உண்டவுடனே அவன் காளமேகப் புலவன் என்னும் வரகவியானான். தவமே.